ஜாப் ட்ரை பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Jk Employment Tamil. நம்ம நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து எல்லோரும் எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதி முடிச்சிட்டிங்க நிறைய பேர். ஸோ அந்த tenth முடித்தவங்களுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ. அதாவது tenth டிகிரி எனி டிகிரி படிச்சிருப்பீங்க. ஸோ ஆனால் tenth லெவலில் போட்டி போடுற மாணவர்களாக கே மாணவர்கள் அத்தனை பேருக்கு தான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா வேறு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருபத்தி ஐந்துலேயும் வருது. ஸோ அந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனை தான் போடுறேன். ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே நீங்கள் இப்போ உங்களுடைய வேலையில் நீங்கள் சேர்ந்த அளவுக்கு இந்த நோட்டிஃபிகேஷனை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. நீங்கள் வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்ட்டில் கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்எஸ்சி ஜிடி வந்து நிறைய பேர் எழுதி முடிச்சிட்டிங்க. இப்போ வந்து ரிசல்ட்டுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்த கட்ட நகர்வாக நிறைய பேர் வந்து ஃபுல் ஆஸ்பிரண்ட்டாகவும் இருக்கீங்க, அதே சமயத்தில் பார்ட் டைம் ஆஸ்பிரண்ட்டாகவும் இருக்கீங்க. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிச்சுக்கிடலாம், இல்லாட்டி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லாத்தோடைய ஷார்ட் நோட்டீஸுமே ரிலீஸ் ஆகிட்டு மேக்ஸிமம் எந்த எக்ஸாமுக்கு இந்த இந்த ஒரு ஒன் இயரில் இவ்வளோ எக்ஸாமுக்கு வந்ததில்லை. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளோ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சொல்லப்போனால் நம்ம டிஎன்பிஎஸ்சிலேருந்து இருக்கிற எல்லாத்தோடைய நோட்டிஃபிகேஷனும் எக்ஸாம் டேட்டை முன்னரே அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லா வருஷமும் இந்த வருஷம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா வருஷத்துலேயும் உங்களுக்கு எக்ஸாம் வந்து போட்டிருந்தாங்கன்னா இப்போ வந்து எக்ஸாமோட நாளை வந்து உங்களுக்கு டேட்டை வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. டேட்டை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே எக்ஸாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ரயில்வே வந்து இந்த அளவுக்கு டேட்டு அடுத்தடுத்து என்ன எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக ப்ரீ பிளானாக கொடுக்குறாங்கனாலே மேக்ஸிமம் வந்தீங்கன்னா ரயில்வேலே பல்க் ஓப்பனிங் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஜாப்புக்கு போயிடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அங்கே ரயில்வே படிக்கிறவங்க இருக்கீங்க. ஸோ அவங்களும் இந்த வருஷம் யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. வயசு அதாவது வயசு இருக்கிறவங்க கொஞ்சம் நா நாற்பது அந்த சம்திங் அதில் இருக்கிறவங்க கூட எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு கூட இந்த வருஷம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய நிறைய இதில் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா அப்புறம் நிறைய கோட்டாக்கள் உண்டு. அந்த இதில் கூட அவங்க போகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கூட ரயில்வேல வந்து ஏதோ முப்பத்தி ஒம்பது சம்திங் ஏஜ் வரைக்கும் என்டிபிசி என்னமோ அப்ளை பண்ணலாம். நான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அதில் வந்து டீட்டெயிலாக இருக்கும். இப்போ வந்து வெறும் tenth தான் படிச்சிருக்கேன் சார், நான் ஒரு அஞ்சு வருஷம் அப்ளை பண்ணி நான் தேடிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நான் ரெண்டு வருஷம் வேலைக்கு தேடிட்டு இருக்கேன். நான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளே நான் எப்படியாவது நான் அந்த எப்படியாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்புக்கு நான் போயே ஆகணுங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். அதே சமயத்தில் படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணி என்ன படிக்கலாங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் நல்லா ஃபுல்லாக பாருங்கள். என்னடா வீடியோ ரொம்ப நேரம் போக சொல்லி வே இது வருத்தப்பட வேணாம். ஏன்னா நான் நம்ம சேனலில் இது வரைக்குமே ஒரு கிட்டத்தட்ட இரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை இருபது முப்பது நிமிஷத்துக்கு மேலே நம்ம வீடியோ இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது, கொடுக்குற கண்டென்ட்டை சீக்கிரம் கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் அப்படி பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட்டில் கூட சீக்கிரம் போடுங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம இதுக்கு மேலே சீக்கிரம் போட முடியாது நண்பா. ஏன்னா நானே ரொம்ப கம்மியாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதே இந்த எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு, ஸோ இந்த எக்ஸாம் முடிஞ்சவங்க வந்து எக்ஸாம் மார்க் கம்மியாக இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட வேணாம். ஏன்னா அடுத்த கட்ட மூவ் ஆனால் நம்ம ஆர்பிஎஃப்க்கு இப்போ வ வந்துடணும். ஸோ அதான் சென்ட்ரலில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சது, பாஸ்டில் முடிஞ்சது, முடிஞ்சிட்டு போட்டும் வயசு போனவங்க அத்தனை பேருமே ஆர்பிஎஃப் வாங்க. ஏன்னா பத்து மடங்கு எஃபர்ட் போட்டு போயிடுங்க. ஏன்னா ஆர்பிஎஃப்பும் போயிட்டுனா இதுக்கப்புறம் உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எஸ்எஸ்சி ஜிடி நம்மளுக்கு போயிட்டுனா நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் இருபத்தஞ்சி வயசு பார்டர்லேருந்து இருபத்தாறு வயசு ஓபிசி இந்த மாதிரி இருக்கவங்க நிறைய பேருக்கும் இந்த வருஷத்தோட முடிஞ்சு போச்சு. ஸோ அவங்க அத்தனை பேருமே வருத்தப்படாமல் அடுத்து ஆர்பிஎஃப் போவாங்க. ஆர்பிஎஃப் கொஞ்சம் ஏஜ் கொடுப்பாங்க. எஸ்ஐ வேக்கண்ட் இருக்குது. இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. எஸ்ஐயும் கான்ஸ்டபிள் வேகன்சியும் உங்களுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஆர்பிஎஃப்ல பல்க்கு பல்காக மீன்ஸ் ஒரு நாலாயிரத்துக்கிட்ட சம்திங் உங்களுக்கு வேகன்சி இருக்குது. இப்போ ஆனால் இதுக்கு படிச்சிங்கன்னா நீங்கள் போராடி தான் படித்தாகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்த எக்ஸாம்லாம் உங்களுக்கு சொல்லி முடித்த பிறகு இந்த எக்ஸாமுக்கு நம்ம படிக்க வேண்டிய சிமிலரான சப்ஜெக்ட், அதாவது இதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் சிமிலராக படிச்சிங்கன்னா இந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். அந்த நாலே நாலு டாபிக் மட்டும்தான் எல்லா எக்ஸாமும் நம்மளுக்கு ஃபாலோ ஆகும். ஸோ அதையும் உங்களுக்கு என்ன டீட்டெயில் பிளானாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எப்படி இருக்க போகுது. ஏன்னா எல்லா வருஷத்தோடையும் ஒவ்வொரு வருஷம் ஆக ஆக அதே மாதிரி எக்ஸாமோட கேண்டிடேட் அப்ளை பண்ணுறதாகட்டும், அது காம்படிஷன் ஆகட்டும், ஸோ ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ டஃப்பாக ஏற்றுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிவிட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் அந்த இதுலேயே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து எக்ஸாம் வந்து என்னென்ன வருது, ஸோ நம்ம அதுக்கு என்ன மாதிரி தயாராகணும், என்னென்ன எக்ஸாம் வருதோ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம்னா ஆர்பிஎஃப் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. ஸோ நேற்று கூட உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆர்இ ஆர்ஆர்பி வெப்சைட்டில் வந்து ஆர்பிஎஃப் வெப்சைட் நினைக்கிறேன், அதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நான் வெப்சைட்டை இந்த செக் பண்ணலை, உங்களுக்கு செக் பண்ணனா நான் கொண்டு வரேன். ஆர்பிஎஃப் வந்து முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் ஆகிட்டு இந்த வருஷம் வருதுன்னு சொல்லிட்டு எக்ஸாம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் எஸ்எஸ்சி ஜிடி அளவுக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நீங்கள் நான் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு கொஸ்டின் நான் எடுத்துட்டு வேணாலும் வரேன். நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடி இதுவே நம்ம கம்பேர் பண்ணி வச்சு பார்ப்போம். கண்டிப்பாக சொல்வீங்க இந்த எக்ஸாம் கொஸ்டின் வந்து இவ்வளோ பேசிக்காக கேட்டிருக்காங்க. ஏன்னா எஸ்எஸ்சி ஜிடி கொஸ்டின் வந்து உள்ள நுணுக்கமாக கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராஜகுப்தர்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ராஜகுப்தர்களுடைய லைஃப் கூட எஸ்எஸ்சிஜியில் கேட்குறாங்க. ஆனால் ஆர்பிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா குப்தரோட மேலோட்டமாக, அதாவது நெப்போலியன் யார் அழைக்கப்படுறா, அந்த மாதிரி மேலோட்டம் தான் கேட்பாங்க. நீங்கள் பட்டப்பேர் சொல்லுவாங்க, அதை வந்து ஆர்பிஎஃப்ல அதிகமாக கேட்பாங்க. நான் உங்களுக்கு அது நிறையா நான் அனலைஸ் பண்ணி நிறைய இப்போ கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு போக போக நம்மளுக்கு ஆர்பிஎஃப் பற்றி நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் கடைசி நாளில் லாஸ்ட்டு ஸ்கோர்னு ஒரு வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது அந்த டைமில் நான் போடுறேன், படிச்சுக்கிட்டே இருங்க. கடைசி நேரத்தில் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்யூஸ் மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டைமில். அடுத்து ஆர்பிஎஃப் ரெடியாக வரவங்க வந்து ரெடி ஆகிக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு டியூஎன்எஸ்ஆர்பி டிஎன்எஸ்ஆர்பியில் வந்து அடுத்து வரப்போகுது. நம்ம பிசி கன்ஃபார்ம் ஆகிட்டு எஸ்ஐயும் கன்ஃபார்ம் ஆகிட்டு ஐசமத்தில் பிசியும் கன்ஃபார்ம் ஆகிட்டு க கண்டிப்பாக இந்த வருஷம் கரெக்டாக ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வேகன்சி உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் எஸ்ஐ வேகன்சி சீக்கிரம் விட்ருவாங்க இப்போ. ஏன்னா நிறைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா அதை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறையா நீங்கள் நிறைய சேனல் யூடியூப்பில் பார்க்காதீங்க, ஸ்கூல் புக்ஸை வாங்கி ரெஃபர் பண்ணுங்கள், இது போதும். ஆர்பிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டி புக்கு வேணுமா கேட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறத படிங்க, இல்லாட்டி ஸ்கூல் புக்ஸே இந்த ரெண்டுத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே போதும். ஆறு to six to tenth வரைக்கும் படித்தாலே மேக்ஸிமம் உங்களுக்கு கவர் ஆயிரும் இந்த எக்ஸாமுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எக்ஸாம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறவங்க வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதாவது வயசு வந்து போயிட்டுங்கிற, அதாவது எஸ்எஸ்சி ஜிடி என்னால் அப்ளை பண்ணாதவங்க ஆர்பிஎஃப்ல இந்த வருஷம் நல்ல வேகன்சி இருக்குது. டியூஎன்எஸ்ஆர்பிலையும் நல்ல ஒரு வேகன்சி பிசிக்கு வருது. நான் சொல்கிறது பிசி தான், எஸ்ஐ கூட நீங்கள் டிகிரி வேணும். ஸோ நான் பிசிக்கு இதில் பிசிக்கு tenth இருந்தால் போதும், ஆர்பிஎஃப்க்கும் tenth கான்ஸ்டபிள் படித்தவங்களுக்கு போதுமானது. ஆர்பிஎஃப்க்கு நான் ஃபுல்லாக, அதாவது அதுக்கான சேலரி ப்ரொமோஷன் சொல்லி ஒரு ஃபுல் டீட்டெயில் ஜாப் ப்ரொஃபைல்னு சொல்லி ஒரு வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு ஆர்ஆர் ஆர்ஆர்பி ஆர்ஆர்பிலேருந்து என்ன எக்ஸாம் வருது? எனக்கு நான் வெறும் tenth முடிச்சிருக்கேன், என்ன வருதுன்னா குரூப் டி வருது நண்பா. செம்மையான எக் செம்மையான ஒரு நோட்டிஃபிகேஷன். ஒரு வெறும் tenth படித்தவங்களுக்கு இதெல்லாம் சூப்பரான வேகன்சி. குரூப் டியும் இந்த ஆர்ஆர்பியும் கிட்டத்தட்ட சேமாக தான் வே சிலபஸ் இருக்குது. இது அப்புறம் நீங்கள் டிஎன்எஸ்ஆர்பி இந்த மூணுத்தையும் நீங்கள் தொடர்ந்துக்கு ஒரே சிலபஸ் மாதிரி தான் இருக்கும், ஓரளவு கவரேஜ் ஆகும். ஸோ அடுத்து எல்லாருமே ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் விட்டவங்க நான் சொல்கிறேன், ஏன்னா இருபது மார்க் பத்து கொஸ்டின் இருபது கொஸ்டின் இந்த மாதிரி கொஸ்டினில் விட்டவங்க அத்தனை பேருமே ஸோ எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் கன்ஃபார்ம், உங்கள் கிட்டத்தட்ட நூறு பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கும் ரெடி ஆகுங்க. எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா அக்டோபரில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அக்டோபரில் இது வருது. எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வருது. ஸோ இதையும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த மூணுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு நீங்கள் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் தயாராகிருக்கலாம். அதுக்கப்புறம் இருக்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வெறும் இங்கிலீஷ் தான். இங்கிலீஷில் வெறும் நான் சொல்கிற வொக்காபுலரியும் நம்ம சேனல் லாஸ்ட்டாக கூட போட்டிருப்பேன் வொக்காபுலரி. ஸோ அந்த இது அந்த மாதிரி பார்த்துட்டு போனீங்க ஒரு அஞ்சு கொஸ்டின் அடித்தா கூட போதும். மேக்ஸிமம் இந்த சிமிலர் இந்த இந்த நாலு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணாலே R B F, T N S R B P C, R R B group D, S S C G D. So இந்த நாலுக்குமே டேட்டும் விட்டுட்டாங்க, எக்ஸாம் எந்த டைமில் வரும் சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேக்ஸிமம் எக்ஸாம் நடக்கும். ஸோ சார் எந்த எக்ஸாம் வந்து எனக்கு சீக்கிரம் நடக்கணும், ஏன்னா நான் இப்போ அப்படின்னா ஃபஸ்ட்டு நடக்கணும் ஆர்பிஎஃப் மேக்ஸிமம் கண்டக்ட் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆர்பிஎஃப்க்கு நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்கன்னா டிஎன்எஸ்ஆர்பி அடுத்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இது இந்த எக்ஸாம் முடிஞ்சால் நீங்கள் டிஎன்எஸ்ஆர்பி ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் சிலபஸ் சேம் தான். சில டிஎன்எஸ்ஆர்பி படிச்சிங்கன்னா அடுத்துக்குள்ளே குரூப் டியும் வந்துடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்ஆர்பியும் ஆர் ஆர்ஆர்பி குரூப் டியும் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து S S C G D maximum T N S R B P C வந்து இந்த வருஷம் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தான். ஆனால் வந்து என்னுடைய கணித்து கணிப்புகள் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வர வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த வருஷம் எஸ்ஐ கண்டக்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு எப்படி தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்பிஎஃப் வருது, நீங்கள் அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ரெண்டாவது டிஎன்எஸ்ஆர்பி பிசி, மூணாவது ஆர்ஆர்பி குரூப் டி, நாலாவது எஸ்எஸ்சி ஜிடி. இதை மட்டும் டார்கெட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்கள் கையில் ஆர்டர் காப்பி இருக்கும். ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி, பார்ட் டைம் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும் சரி, இதில் யாருக்கு ரொம்ப பெனிஃபிஷியல்னா ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட் இருப்பீங்களா அவங்களுக்கு தான் செம பெனிஃபிட். ஏன்னா எக்ஸாம் நல்லா பல்காக இருக்குது.
அடுத்து பார்த்தோம்னா எஸ்எஸ்சிலேயே வந்து எம்டிஎஸும் வருது. ஸோ நீங்கள் அது அது கொஞ்சம் நாளை நல்லா படிக்கணும். ஆனால் அதுவும் அட்டன் பண்ணுங்கள். எப்படியும் அதுவும் இந்த இன்னொரு ரெண்டு மாதத்தில் எஸ்எஸ்சி எம்டிஎஸும் வந்துடும். ஸோ அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கானாலும் கொஞ்சம் நல்லா படிக்க வேண்டியிருக்கும். ஸோ நிறைய பேர் நம்ம தமிழ் ஆஸ்பிரண்ட் நிறையா இருக்கிறனால நான் வந்து தமிழில் இருக்கிற எக்ஸாம் மட்டும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். எம்டிஎஸும் கிட்டத்தட்ட தமிழ் தான், இங்கிலீஷ்னு ஒரு சாப்டர் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் அதை இன்க்ளூட் பண்ணாமல் இருந்தேன். இப்போ வாங்க ஃபுல்லாக இதுக்கு வந்து என்ன படிக்கிறது, ஓரளவு இது இந்த இதை மட்டும் படிச்சிங்கன்னா போதும். அதாவது அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு இந்த சொல்கிறேன். இன்னும் இன்டெப்த்தாக உங்களுக்கு நான் வீடியோஸ் தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிகே ஜிகே பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பொதுவானது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரீசனிங்கும், மூணாவது பார்த்தீங்கன்னா மேக்ஸ். இது மட்டும்தான் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஆர் ஆர்பிஎஃப், குரூப் டி, அப்புறம் வந்து டிஎன்எஸ்ஆர்பி பிசி, இந்த மூணுக்கும் மேக்ஸிமம் சேம்லாக இருக்கும். ஜிகேயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப படிக்க வளவளன்னு படிக்காதீங்க, புரிஞ்சு படிங்க. மேக்ஸிமம் ஆண்டுகளை ஞாபகப்படுத்துறது வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா மே மே அதாவது ரிப்பீட்டட் கொஸ்டின் நிறையா இருக்கும், அதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஜிகேக்கு. ஸோ ஐம்பது மார்க் ஐம்பது கொஸ்டின் இருக்குது. இதில் முப்பத்தஞ்சு கொஸ்டின், அதாவது நான் ஆர்பிஎஃப் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ஆர்பிஎஃப் தான் ஃபஸ்ட்டு வருது. ஸோ அதுக்கு நம்ம முதல்ல பார்த்துக்கிடுவோம். அதுக்கான ஓ அதுக்கப்புறம் குரூப் டி வருவோம். அதுக்கப்புறம் டிஎன்எஸ்ஆர்பி தான் நான் தனித்தனியாக போடுறேன். ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் இப்போ ஆர்பிஎஃப். ஆர்பிஎஃப் மட்டும் நல்லா பார்த்துருவோம் இப்போ எக்ஸாம் எப்படின்னு. ஸோ நீங்கள் இன்னையிலிருந்து நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. ரீ ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக முதல்ல கவர் பண்ணுங்கள். கவர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணுறேன். ஆனால் வந்து கண்டிப்பாக என்னால் இப்போ உங்களுக்கு போட முடியாத காரணத்தினால தான் உங்களுக்கு நான் போடலை. ஆனால் இப்போ ரெகுலராக உங்களுக்கு நான் தர முயற்சி பண்ணுறேன். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் முப்பத்தஞ்சு எடுத்தால் மட்டும்தான் இது வந்து பாசிபிள். அதே சமயத்தில் ஆப்டியும் அதே மாதிரி தான். ஆனால் ஆப்டி கூட நீங்கள் வந்து எக்ஸாமில் எப்படின்னா கொஞ்சம் மேலோட்டம் தான் இருக்கும். ஆப்டியும் முப்பத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் ஏம் பண்ணணும். முப்பத்தஞ்சு கொஸ்டின் முப்பத்தஞ்சு மார்க். ஜிகேயில் ஐம்பது கொஸ்டின். ஸோ அதில் ஒரு முப்பது மார்க் மேலே ஏம் பண்ணால் மட்டும்தான் போஸ்டிங்கு. ஸோ இதில் வந்து கட் ஆஃப் வந்து ரொம்ப இருக்கும். ஆர்பிஎஃப் பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் ரொம்ப இருக்கும். படிச்சிங்கன்னா நினச்சிக்கோங்களேன், இது வந்து இந்த எக்ஸாம் நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக டியூஎன்எஸ்ஆர்பி பிசிக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும், குரூப் டிக்கும் யூஸ் ஆகும். அதே சமயத்தில் நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு யூஸ் ஆகும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுறது என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் அந்த மூணு இந்த நாலு எக்ஸாம் வந்து யாருக்கு கொண்டு வந்திருக்கேன்னா முக்கியமாக வெறும் tenth படிச்சிருக்கிறீங்க அவங்களுக்கு மட்டும் இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் இந்த வேகன்சி வருமா கேட்டிங்கன்னா டவுட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும். அதுக்குள்ளே ஏஜ் நிறைய பேருக்கு பார் ஆயிரும். அதனால் இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருக்குது, நான் ஃபஸ்ட்டு ஆர்பிஎஸ் தான் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கமெண்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோஸ் தரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் வந்து நிறைய பேர் நம்ம கமெண்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நான் போடுறேன். இப்போ நிறைய பேர் ஆல் the best, நல்லா படிங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நன்றி.